உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற sani peyarchi மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற sani peyarchi பலன்களைத்தான் நாம் இப்பொழுது பார்க்கவிருக்கிறோம். sani peyarchi palangal என்ற உடனேயே ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமான தாட்ஸ் என்ன அப்படின்னா, சனி நம் வாழ்வை கெடுத்து விடுவார், சனி நம்மளை கூட்டு வந்து நடு ரோட்ல விட்டுருவார், சனி வந்து வாழ்க்கையவே வந்து மாற்றி போடுவார், என்னென்னமோ நமக்கான கற்பனைகள், மிதமிஞ்சிய கற்பனைகள். சனி என்னமோ கெடுப்பதற்காகவே இருக்கின்ற கடவுளை போலவும், நம்ம வந்து ஆஹ் சனியினால பாதிக்கப்படுற சாதாரண பாமர மக்கள் மாதிரியும் நமக்கு ஒரு நினப்பு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இங்க இறைவன் தான் எல்லாம். நீங்க நல்ல ஒரு குட் சோலாக, நல்ல ஆன்மாவாக, நல்ல மனிதராக இருக்கும் பொழுது சனி உங்களுக்கு ஒன்றுமே செய்ய மாட்டார். சனி ஒரு அசஸ்மெண்ட் காட். நீங்க ஏதேனும் தவறுகள் இழைக்கும் பட்சத்தில் சனி வந்து உங்களை தண்டிக்க வருகிறார், அவ்வளவுதான். சோ அப்போ இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் எங்கிருந்து எங்க பெயர்ச்சி அடைகிறார்? கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்லும் சனி பகவான் குருவினுடைய வீட்டிற்கு செல்லுகிறார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒண்ணு தெளிவா புரிஞ்சுக்கோங்க, ஜோதிட படித்தவர்களாகட்டும் அல்லது ஏனைய மற்றவர்களாகட்டும் எல்லோருக்கும் சொல்றது ஒண்ணுதான். சனி குருவினுடைய வீட்டிற்கு செல்வதால் அவருக்கு தோஷம் இல்லை. குருவினுடைய வீட்டுல என்னைக்குமே தோஷம் இல்லை. சோ அவ்வகையில மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் அஸ்வினி, பரணி, கிருத்திகை என்ற நட்சத்திரங்களுடைய மேஷராசிக்காரர்கள் பெரும்பாலும் செவ்வாயின் ஆதிபத்தில் பிறந்தவர்கள். இந்த மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் sani peyarchi என்ன பலன்களை தரப்போகிறது, சனி மேஷராசிக்காரர்களுக்கு எங்க வருகிறார் என்று பார்க்கணும். இவர்களுக்கு தான் ஏழரை சனியாக வருகிறார். ஏழரை சனினா என்னங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். மேஷராசிக்கு முந்தின மீனத்துல ரெண்டரை வருஷம் இருந்து, மேஷராசியில ரெண்டரை வருஷம் இருந்து, அதை தாண்டி ரிஷபராசிக்கு ரெண்டரை வருஷம் போனா அது பேரு ஏழரை சனி என்று அழைக்கப்படுகிறது. ஏழரை அப்படின்னா ரெண்டரை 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 மூணு ரெண்டரை, அதுதான் நம்ம ஏழரை சனின்னு சொல்றோம். அவ்வகையில இந்த மேஷராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி பன்னிரெண்டாம் வீட்டிற்கு, தன் ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டிற்கு வருவதால் என்ன நடக்க போகிறது? நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், மேஷராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் வீடு என்பது குருவினுடைய வீடு. அந்த குருவினுடைய வீட்டிற்கு சனி வருவதால் அவர்களுக்கு தோஷம் இல்லை. பாயிண்ட் நம்பர் ஒன்னு அதுதான். பன்னிரெண்டாம் வீட்டிற்கு வந்து விட்டார், இனி தோஷம் இல்லை. அடுத்து அடுத்த ரெண்டரை வருடம் எங்க வருவார்? மேஷத்திற்கு வருவார். மேஷத்தில் சனி பகவான் நீச்சமடைகிறார். ஜோதிட சாஸ்திரத்திலே ஒவ்வொரு ஏழு பா கட்டத்துக்கும் ஒவ்வொரு ஏழு ராசிக்கும் ஒரு ராசி உச்சமும் நீச்சமும் அடையும். அதாவது துலாத்தில் உச்சம் பெற்ற சனி மேஷத்தில் நீச்சம் அடைகிறார் என்பது ஜோதிட விதி. ஆக அடுத்து மேஷத்தில் சனி வரும் ரெண்டரை வருஷம் கழிச்சு உலகத்துக்கே லீவு, உலகத்துக்கே சனியான லீவு. ஏன் அப்படின்னா மேஷத்தில் நீச்சம் அடைகிறார். அதுக்கு அடுத்த ரெண்டரை வருஷம் ரிஷபத்திற்கு சனி பகவான் செல்லுகிறார். ரிஷபத்திற்கு சனி பகவான் செல்லும் பொழுது லாஸ்ட் ரெண்டரை வருஷம் என்னைக்குமே சனி என்ன பண்ணுவார்? சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி போகும்போது அள்ளி கொடுத்துட்டு போவார். அப்போ தன் இந்த மூன்று ரெண்டரை வருஷத்தினாலையுமே பெரிய ப்ராப்ளம் மேஷராசிகளுக்கு கிடையாது. ஆனா நம் நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்கன்னா, உங்களுக்கு ஏழரை சனி வந்ததால உங்களுடைய லெவல் கம்மியாயிடும், நீங்க இருக்கின்ற பிரச்சனைகள் அதிகமாயிடும், போலீஸ் பிரச்சனைகள் பஞ்சாயத்தெல்லாம் வந்துடும், அல்லது உங்களுக்கு வந்து அபவாதங்கள் ஏற்படும், அல்லது உங்களுக்கு வந்து என்கொயரி மாதிரி பஞ்சாயத்தெல்லாம் ஏற்படும்லாம் நினைக்கிறீங்க. அதெல்லாம் ஒண்ணுமே நடக்காது. காரணம் என்ன அப்படின்னா, சனீஸ்வரன் குருவினுடைய வீட்டிற்குள் அமர்ந்து குரு சொல்வதை கேட்கிறார். குரு உங்களுக்கு எப்படி தண்டனை கொடுப்பாரோ அப்படி கொடுப்பார். ஒரு வாத்தியார் உங்களுக்கு வந்து நல்லதுதான் சொல்லி தருவாரே தவிர வாத்தியார் என்னைக்குமே துன்புறுத்த மாட்டார். வாத்தியார் அடிக்கிற அடியெல்லாம் எதுக்காக? உங்களுடைய நற்பலனுக்காக மட்டும்தான். நீங்க படிக்கணும்னு அடிப்பார், உங்களுக்கு கை வலிக்கணும்னு அடிக்க மாட்டார். சோ அந்த மாதிரிதான் சனி பகவான் உங்களை டியூன் பண்றார். இப்ப பன்னிரெண்டாம் வீட்டிற்கு சனி வரும் பொழுது விரயஸ்தானம், பன்னிரெண்டாம் வீட்டினுடைய பாவங்கள் எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா விரயம் மற்றும் பன்னிரெண்டாம் வீடு என்பது நம்மளுடைய அயன சயனஸ்தானம், தூக்கம் உறக்கம். அதே மாதிரி பன்னிரெண்டாம் வீடுங்கிறது தாம்பத்தியம், இல்வாழ்க்கை, சுகம், இது எல்லாத்துலயும் இந்த சனி வருகிறார். அப்ப என்ன ஆகும்னா இது எல்லாத்தையும் அதிகப்படுத்துகிறார். விரயம் இருந்தா அந்த விரயத்தை கண்ட்ரோல் பண்றது எப்படியோ அதுக்கான மெஷர்ஸ் எல்லாம் எடுக்கிறார். எதுக்கு தேவையில்லாம ஆன்லைன்ல ஃபுட்டு, என் வீட்டுல சமைச்சு சாப்பிட மாட்டீங்களா என்று இந்த மாதிரி எல்லாம் உங்களை வந்து உங்களுடைய விரயங்கள்னு சொல்லக்கூடியது அது எல்லாத்தையும், அது சுப விரயம் அசுப விரயம் அந்த கதையெல்லாம் இல்லை, மொத்தத்துல கையை விட்டு காசு போகக்கூடாது, அதுக்கு என்ன வழியோ அதை பண்றாரு. இதெல்லாம் சனி தரும் பலன்கள். அதே மாதிரி இந்த சனி பகவான் அடுத்து என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய ஆஹ் இறை சம்பந்தப்பட்ட சிந்தனை. சனி பகவான் சிறந்த சிவபக்தன். இவருடைய குருநாதர் யாருன்னு பார்த்துட்டேன்னா உங்களுக்கு யாரு? கால பைரவர். சோ பைரவர் சம்பந்தப்பட்ட சிவன் சம்பந்தப்பட்ட ஈடுபாட்டை உண்டாக்குகிறார். உங்க வாழ்க்கையில நீங்க எதெல்லாம் வந்து சிவ கைங்கரியமா பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பக்கம் உங்களை கூட்டிட்டு போறார். யாரு? சனி. அடுத்ததாக சனி பகவான் என்ன பண்றாருன்னா அயன சயனஸ்தானம், இல்வாழ்க்கையில் இன்பம். உங்க வாழ்க்கையில நீங்க உங்க மனைவியோட ஏதாவது செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் இருக்கு, உடல் அளவில் ஏதாவது பிரச்சனைகள், அதெல்லாத்தையும் சரி பண்றார். இதெல்லாம் சனி பகவான் பன்னிரெண்டாம் வீட்டிலிருந்து தரும் மேஜரான பலன்கள்.
இந்த பனிரெண்டில் வந்த சனி, சனிக்கு மூன்று பார்வை, மூணு ஏழு பத்து. பனிரெண்டாம் வீட்டில் இருக்கும் சனி பனிரெண்டு ஒன்று இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். இரண்டாம் இடம் என்பது என்ன? தனஸ்தானம். தனஸ்தானத்தை சனி பார்க்கும்போது பண வரவை டைட் பண்றார். பண விஷயத்துல டைட் பண்றார். என்ன டைட் பண்றார் அப்படின்னா, பணம் வந்து தேவையில்லாத விரயங்கள் வந்தா அதை வந்து டைட் பண்றார் பண விஷயத்துல. அடுத்ததாக அதாவது தேவையில்லாத விரயம், அதை ஏற்கனவே சொன்னேன். அடுத்து சனி ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறுங்கிறது ரண, ருண, ரோக, சத்ருஸ்தானம், வியாதி, கடன், கஷ்டம், பணி, இதெல்லாம் ஆறாம் இடம். சோ ஏதாவது ஒரு வேலை கிடைக்கணும்னா அப்ப ஆறாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது வேலை கிடைச்சிரும். ரொம்ப நாளா வேலை இல்லாம இருக்கேன் குருஜி, நான் என்ன பண்றதுன்னு தெரியல. கவலைப்படாதீங்க, உங்களுக்கு வேலை கிடைச்சிரும். வேலை கிடைப்பதற்கான நல்வழியாக இது அமையும். அடுத்ததாக சனி பகவான் உங்களுக்கு ஏழாம் பார்வையாக ஆறாம் ஆறாம் இடத்தை பார்த்து விட்டார். ஆறுங்கிறது உடம்புல இருக்கக்கூடிய ரோகங்கள். சனியினால் ஏற்படக்கூடிய ரோகங்கள் என்ன? ஆர்த்ரைட்டிஸ், கால் வலி, மூட்டு வலி, ஜாயிண்ட் டு ஜாயிண்ட் பெயின், இதெல்லாத்தையும் சரி பண்றார். சனினா மந்தகாரகன். சோ ஆறாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது ஒரு உற்சாகம் ஏற்பட்டு வேலை செய்யணுங்கிற எண்ணம் உண்டாகிறது. சனி பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது என்னன்னா அதிர்ஷ்டம். என்றுமே நண்பர்களே, ஒரு அதிர்ஷ்டம் என்பது யாருக்கு கிடைக்கும்? அதிர்ஷ்டம் என்பது அதற்கு தகுதியானவர்களுக்கு கிடைக்கும். திறமை இருக்கிறது, ஆனால் அந்த திறமைக்குரிய ஓடுதளம் வாய்ப்பு என்பது இல்லை என்பது காத்திருப்பவர்களுக்கு மட்டும்தான் சனி எந்த அனுகிரகத்தை பண்றார். எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறாங்க, ஒன்பது சனி பார்த்துட்டா அப்படி கூரை பிச்சுட்டு கொட்டும். கூரை பிச்சுட்டுலாம் கொட்டாது. உலகத்துல எந்த ஒரு சக்தியுமே கூரை பிச்சுட்டு கொட்டாது. ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு சனியால் அதிர்ஷ்டங்கள் அதிகமாகும். ஆக ஏழரை சனிக்காரங்க என்ன பண்ணணும்? ஒரு எண்ணெய் சட்டி எடுத்து அந்த எண்ணெய் சட்டியில நல்லெண்ணெய் ஊற்றி ஏழைகளுக்கு தானம் பண்ணணும். சிவன் கோயிலுக்கு தானம் பண்ணணும். அங்க இருக்கிற மடப்பள்ளி, அதாவது அந்த சிவன் கோயில்ல சமையல் அறை, அவங்களுக்கு இரும்பு சட்டி, இரும்பு சட்டியில அதோட சேர்ந்த நல்லெண்ணெய் அதை தானம் பண்ணி எள்ளு மூட்டை எவ்வளவுக்கு எவ்வளவு எள்ளு வாங்கி தர முடியுமோ அவ்வளவு வாங்கி தந்தீங்கன்னா ஏழரை சனியால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் என்பவை எல்லாம் சரியாகும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற சனீஸ்வர யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.